மிதுன ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான நல்ல பலன்கள் என்னென்ன? எதுலையாவது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது? இதையெல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நல்ல பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் உபாதை முடிவுக்கு வரக்கூடிய காலம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். எதனால் ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஆரோக்கியத்தை பற்றி முதல்ல எடுத்தோம்னு கேட்டால், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவத்தில் நான்கு கிரகங்களுடைய தொடர்பு இருந்து அங்கிருந்து ஏழாம் பாவத்திற்கு ஒவ்வொன்றாக வரப்போகிறது. இப்படி வர சமயத்தில் மாதம் தொடங்கும் போது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பின்னோக்கி மீண்டும் ராசிக்கு வரப்போகிறார். ஒரு நல்ல கிரகம், அதாவது பொதுவான நல்ல கிரகம், இயற்கை சுப கிரகம், நைசார்கிக சுபர் அப்படின்னு சொல்லுவோம். இயற்கை அசுபர்னு இருப்பாங்க. இது தாண்டி நமக்கு, அதாவது இப்போ உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள்னு இருக்கும், தீமை செய்யக்கூடிய கிரகங்கள்னு இருக்கும். அப்போ ராசி ரீதியாக பார்க்கும்போது இந்த குரு உங்கள் ராசியை விட்டு வெளில போயிட்டார், மீண்டும் திரும்ப ராசிக்கே வரார். அதனால் கட்டாயம் நீங்கள் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். இது எப்படி சொல்லலாம்னா, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்கன்றதை நம்ம சொல்லணும். ஆனால் நம்ம எப்படி சொல்கிறோம்னு சொன்னால், எப்படிப்பட்ட உடல் உபாதை இருந்தாலும் அதற்கு வைத்தியம் கிடைக்கும். ஏதாவது உடல் உபாதை இருந்ததுன்னா ஆரம்பத்திலேயே தெரியப்படுத்திவிடும். தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சு சீக்கிரமாக க்யூர் ஆகிடுவீங்க. ரெக்கவரி டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போது ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது தெரிய வந்துடும். ரெண்டாவது, உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவைப்படுகிறதுன்னு சொன்னால் அது நல்லபடியாக கிடைச்சிடும். அது உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணும், அது நல்லா உங்களுக்கு செட் ஆகும். அந்த வைத்திய முறை வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக கை கொடுக்கும். அதனால் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். குரு அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா, நம்ம சுயமாக இருக்கிறதுன்றது அர்த்தம். குருன்னு சொன்னால் நிறைய பணம் கொடுப்பாரு, அவர் வந்து குழந்தைங்களுக்கான ஒருத்தர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த வரிசையில் கௌரவத்திற்கான ஒருத்தர் குரு. எவர் ஒருவருக்கு ஜாதகத்தில் குரு பலமாக இருக்காரோ அவர் நல்ல சுய கௌரவம் பார்ப்பார். அவருடைய கௌரவத்தை எதற்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டார். அதனாலேயே கூட அவர் வந்து கொஞ்சம் குறைவாக பொருளை ஈட்டுவார். எவர் ஒருவருக்கு ஜாதகத்தில் குரு அந்த அளவிற்கு பலமாக இல்லையோ அவர் வந்து அந்த சுய கௌரவம்லாம் பார்க்க மாட்டார். யார் என்ன நினச்சிட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் வேலை நடந்தால் போகிறோம், எனக்கு பணம் வந்தால் போகிறோம் அப்படின்ற எண்ணம் இருக்கும்.